சித்தர்_கதை நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்க்கை நம் வசம். ஒரு காலத்தில் மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த ஊரில் எல்லாம் இருந்தும் மன நிம்மதி இல்லாத ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவன் தினமும் சொல்வான், என்ன செய்தாலும் சரியா போகல, விதிதான் எல்லாம் தீர்மானிக்குது. ஒரு நாள் அவன் குன்றின் மேலே தவம் செய்து கொண்டிருந்த ஒரு சித்தரை பார்த்தான். இளைஞன் கேட்டான், சித்தரே, வாழ்க்கை என் கட்டுப்பாட்டில் இல்லையே, எல்லாம் கைமீறி போகுது. சித்தர் மெதுவாக சிரித்தார். அருகில் இருந்த ஒரு மண் குடத்தை எடுத்தார். அதுக்குள் நீர் ஊற்றினார். பிறகு குடத்தின் அடியில் சிறிய ஓட்டை போட்டார். நீர் மெதுவாக கசியத் தொடங்கியது. சித்தர் கேட்டார், இப்போ இந்த குடத்தில் நீர் நிற்கிறதா? இளைஞன் சொன்னான், இல்ல சித்தரே, எவ்வளவு ஊத்தினாலும் வெளியே போயிடுது. சித்தர் சொன்னார், அதேதான் உன் வாழ்க்கை. நம்பிக்கைதான் குடம். அதுல ஓட்டை வந்துட்டா உழைப்பும் முயற்சியும் வெளியே கசியும். நம்பிக்கை இருக்கிற வரை வாழ்க்கை உன் வசம். அது உடைந்த நாளிலிருந்து விதி மேல நீ பழி போட ஆரம்பிப்பாய். அந்த வார்த்தைகள் இளைஞனின் மனத்தில் ஆழமாக பதிந்தது. அன்று முதல் அவன் தோல்வியை பயப்படவில்லை, முயற்சியை விட்டுவிடவில்லை. காலம் கடந்தது. அதே இளைஞன் மற்றவர்களுக்கு நம்பிக்கை சொல்லிக் கொடுக்கும் ஒரு மனிதனாக மாறினான். சித்தர் இறுதியாக சொன்னார், உன்னை நம்பும் நாள் வரை வாழ்க்கை உன் கையில். உன்னை சந்தேகிக்கும் நாளிலிருந்து அது உன்னை நடத்தும். இந்த கதையை நீ இப்போ கேட்கிறாய்னா, உன் உள்ளே இன்னும் நம்பிக்கை உயிரோடு இருக்கு.